அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ரகசியத்தை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் அதிகாலை 4 மணிக்கு எழுவது, பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்துவது. இந்த நேரம் கடவுளை தியானிக்க மிகவும் உகந்ததும் சாதனாவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்ததுமாகும். எப்படி இந்த நேரம் நமக்கான வாழ்க்கையை மாற்றும்? ஏன் இந்த நேரத்தில் எழுந்திருப்பது ஒரு ஆன்மீக சாதகரின் தனிச்சிறப்பாக கருதப்படுகிறது? இதையே நாம் பார்ப்போம். தினமும் அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருங்கள். இது பிரம்ம முகூர்த்தம். இது கடவுளை தியானிக்க மிகவும் சாதகமானது. முதல் ஆன்மீக அறிவுறுத்தல்: அதிகாலை 4 மணிக்கு எழுந்திரு. இது பிரம்ம முகூர்த்தம். இது தியானம் மற்றும் சாதனாவுக்கு ஆன்மீக பயிற்சிகள் மிகவும் மிகவும் உதவிகரமாகவும் உகந்ததாகவும் உள்ளது. நீங்கள் ஏன் அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருக்க வேண்டும்? ஏனென்றால் இது உங்களுக்கு அதிக நேரத்தை அளிக்கிறது. மேலும் அந்த நேரத்தை சாதனாவிற்கு பயன்படுத்தலாம். ஒரு ஆன்மீக சாதகரின் தனிச்சிறப்பு என்னவென்றால், அவர் தூக்கத்தில் இருப்பவர்களிடையே விழித்திருப்பார், கவனக்குறைவானவர்களிடையே விழிப்புடன் இருப்பார், சோம்பேறிகளிடையே விழிப்புடன் இருப்பார். அவர் விடுதலையை அடைவார். எனவே நீங்கள் விழித்திருக்கும் போது மற்றவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தால் குறைந்தபட்சம் எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்கள் நேரத்தை மிச்சப்படுத்துவீர்கள். நேரம்தான் வாழ்க்கையின் சாராம்சம். நீங்கள் தூங்கினால் நேரத்தை இழக்கிறீர்கள். நீங்கள் நேரத்தை இழந்தால் நீங்கள் வாழ்க்கையை இழக்கிறீர்கள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார், நான் காலம் அனைத்தையும் அழிப்பவன். மனித வாழ்க்கை உட்பட அனைத்தையும் நான் விழுங்குகிறேன். இங்கே நான் பயனுள்ள முறையில் செலவிடும் நேரத்தை குறிக்கவில்லை. பெற்றோருக்கு சேவை செய்தல், ஏழைகளுக்கு சேவை செய்தல், நோயாளிகளுக்கும் துன்பப்படுபவர்களுக்கும் சேவை செய்தல், சமூகத்திற்கு சேவை செய்தல், உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுதல், ஆசனங்கள், பிராணயாமம், சூரிய நமஸ்காரம் செய்தல், நடைப்பயிற்சி செய்தல், ஓய்வெடுத்தல், படிப்பு, கர்ம யோகா, பக்தி யோகா, ஹத யோகா ஆகியவற்றில் செலவிடும் நேரம் தவறாக செலவிடப்படவில்லை. அது முதலீடு செய்யப்பட்டு நன்கு பயன்படுத்தப்பட்ட நேரம். ஆனால் நேரம் வீணடிக்கப்பட்டால் குருதேவ் சொல்ல வேண்டும், நீங்கள் வீண் வதந்திகள், அவதூறுகள், சண்டைகள் மற்றும் சச்சரவுகள், நாவல்கள், செய்தித்தாள்கள், சினிமாக்கள், உணவகங்கள், அட்டைகள் மற்றும் புகைப்பிடித்தல் ஆகியவற்றில் உங்கள் நேரத்தை வீணடித்தால் உண்மையான சாந்தியை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இரவும் பகலும் தூங்கிவிட்டு எப்படி உண்மையான சாந்தியை, அமைதியை எதிர்பார்க்க முடியும்? அவர் அப்படி சொல்லவில்லை. ஆனால் நேரத்தை விழுங்கும் மிகப்பெரிய விஷயங்களில் ஒன்று தூக்கம். தமோ குணத்தின் மந்தநிலை விளைவாகவும் வாழ்க்கையை அழிப்பதாகவும் வேறு எதையும் விட ஆன்மீக சாதனாவை அழிப்பதாகவும் தேவையானதை விட அதிகமாக செய்தால் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அழிப்பதாகவும் மாறிவிடும். ஆகையால் சீக்கிரமாக எழுந்திருப்பது உங்கள் பரபரப்பான பகல் நேரங்களில் சாதனா பயிற்சி செய்ய உங்களுக்கு இல்லாத நேரத்தை உங்களுக்கு வழங்குகிறது. அதே நேரத்தில் இந்த காலம் தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கும். மனம் அமைதியாக இருக்கும். மேலும் வளிமண்டலம் சத்வ குணத்தால் நிரம்பி இருக்கும். விடிந்து சூரியன் உதித்து பகல் வெளிச்சம் பெயர்கள் மற்றும் வடிவங்களின் முழு உலகத்தையும் உங்கள் முன் வெளிப்படுத்தும் போது மனம் செயல்பாட்டில் மூழ்கிவிடும். ஆனால் விடியற்காலைக்கு முந்தைய இருளில் உலகம் தெரிவதில்லை. எனவே புலன்கள் மனதை வெளியே இழுத்து புறம்போக்குத்தனத்தை ஏற்படுத்தாது.
எனவே இந்த காலம் சுயபரிசோதனைக்கு உகந்தது. இது பிரார்த்தனைக்கு அவசியமானது. கடவுள் உங்களை ஆசீர்வதித்து இந்த அறிவுறுத்தலை பின்பற்ற உங்களை அனுமதிக்கட்டும். குருதேவின் அருள் உங்களுக்கு வெற்றியை தரட்டும்.